வணக்கம், வாங்க உள்ள போலாம். இன்று நாம பார்க்க போற சொர்க்கத்தின் விவரங்கள் இதோ. இடம்: மாவட்டம்-தேனி, தாலுகா-உத்தமபாளையம், கிராமம்-உத்தமபாளையம் அருகில். அருகில் உள்ள நகரம்-தேனி 20 கிலோமீட்டர். டவர்லைன் இல்லை. மண் செம்மண். பரப்பளவு மற்றும் உடைமை. மொத்த பரப்பளவு 168 ஏக்கர். தென்னை தோப்பு கூட்டல் ஆட்டுப்பண்ணை கூட்டல் மாட்டுப்பண்ணை. உடைமை விவரம்: 99 ஏக்கர் கம்பெனி பெயரில், மீதி தனி நபர் பெயரில். வங்கிக் கடன் பேங்க் லோன் ரூ. 16 கோடி. கையெழுத்து 3 பேர் ஒரு குடும்பம். விலை: ஒரு சென்ட் விலை 43,000 ரூபாய். ஒரு ஏக்கர் விலை 43 ரூபாய் இலட்சம். சாலை வசதி: தார் ரோடு முகப்பு 1500 அடிக்கு மேல். மண் ரோடு முகப்பு ஒன்றுடன் ஒன்றின் கீழ் 2 கிலோமீட்டர். மின்சார வசதி: EB இலவச சேவை ஃப்ரீ சர்வீஸ் 20. EB வீட்டு உபயோக சேவை 6. தோப்பு மற்றும் விவசாய விவரங்கள். மொத்த தென்னை மரங்கள் 10,600. செவ்விளநீர் மரங்கள் 1400. பச்சை இளநீர் தேங்காய் மரங்கள் 9200. தென்னந்தோப்பு 150 ஏக்கர். சிகப்பு வாழை 7 ஏக்கர். கால்நடை நேப்பியர் புல் 10 ஏக்கர். பாசன வசதி: போர்கள் 7, குளங்கள் 8. நிலம் முழுவதும் சொட்டு நீர் பாசனம் மற்றும் பிரஷர் மிஷன் செட்டப். தோட்டம் முழுவதும் 30 அடி பிரதான சாலை, கிளை சாலைகள் 24 அடி. 12 மரங்களுக்கு இடையே கார் செல்லும் வசதி. பாதுகாப்பு: 6 கிலோமீட்டர் சுற்றிலும் இரும்பு வலையுடன் கூடிய முள்வேலி அமைக்கப்பட்டுள்ளது. பண்ணை மற்றும் உபகரணங்கள். கோட்டஸ் கூட்டல் பண்ணைகள் 3 ஏக்கர். பங்கிலா 10 சென்டில் 6000 சதுர அடி. மாடியில் கேரளா மாடல் செட் அமைப்பு. வேலையாள் வீடு 25. இதில் 4 மேனேஜர் வீடுகள் கூட்டல் அலுவலகம் அடங்கும். கால்நடைகள்: நாட்டு பசுமாடுகள் 150 முதல் 200 வரை. மாட்டுக் கொட்டகை 120 அடி நீளத்தில் 6. வெள்ளாடுகள் 150 முதல் 200 வரை. ஆட்டுக் கொட்டகை 4. விவசாய கழிவுகள் அனைத்தையும் தொட்டியில் ஏற்றி தென்னை மரங்களுக்கு உரமாக பயன்படுத்தும் பிரம்மாண்ட திட்டம். விவசாய உபகரணங்கள்: டிராக்டர் 2, சிறிய டிராக்டர் 3, டிரைலர் 2, டேங்கர் மற்றும் தொட்டி. மட்டைகளை தூள் செய்யும் மிஷன் 1, புல் கட்டிங் மிஷன்கள், நிலத்தை உழும் கருவிகள் மற்றும் பல விவசாய உபகரணங்கள். கற்பனைக்கு எட்டாத வருமானம். இளநீர் அறுவடை மாதம் ஒரு முறை. அறுவடை 10,600 மரங்களுக்கு 20 காய் வீதம் சமன் 2,12,000 இளநீர்கள். இளநீர் விலை, மாத வருமானம், வருட வருமானம்.
20 ரூபாய் 42,40,000 ரூபாய், 5,08,80,000 ரூபாய். 23 ரூபாய் 48,76,000 ரூபாய், 5,85,12,000 ரூபாய். 25 ரூபாய் 53 லட்சம் ரூபாய், 6 கோடியே 36 லட்சம் ரூபாய். இது ஒரு விவசாய பண்ணை அல்ல, ஒரு சாம்ராஜ்யம். இவ்வளவு பிரம்மாண்டமான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. தொடர்புக்கு மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரமோட்டர்ஸ் அலைபேசி எண் 9176200500. நன்றி, வணக்கம்.